பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது மோடியினுடைய குஜராத். லட்டுக்காக போராட்டம் நடத்தக்கூடிய RSS ஆரிய பார்ப்பனிய கும்பல் மோடி ஆட்சியில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக ஏன் ஒரு போராட்டம் கூட நடத்தவில்லை? குஜராத்தில் நடைபெறக்கூடிய பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் தெரியுமா? 100% பாஜக காரர்களாக இருக்கிறார்கள். பெண்கள் பாதுகாப்பு பற்றி அடிக்கடி வாயால் வடை சுட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி இவ்வளவு பெரிய அநீதிகள் தன்னுடைய சொந்த மாநிலத்தில் நடைபெறும் போது கூட ஒரு வார்த்தை கூட பேசாமல் கள்ள மௌனம் காப்பதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். கடந்த வாரம் குஜராத் மாநிலத்தில், அதாவது செப்டம்பர் 19ஆம் தேதி, தாகோத் என்று சொல்லக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தோரணி என்று சொல்லக்கூடிய ஒரு சின்னம் சிறிய கிராமம். இந்த கிராமத்தில் பள்ளிக்கு சென்றிருக்கிறாள் ஒரு சிறுமி, 1வது வகுப்பு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறுமி. இவ ஸ்கூலுக்கு போயிருக்கிறா. ரொம்ப நேரமாகியும் வீட்டுக்கு வரல. உடனே பெற்றோர்கள் தவித்து போய் தேடி பார்த்துருக்காங்க, எங்கேயுமே பிள்ளை இல்லை. கடைசியில் என்னன்னா, குஜராத்தில் இருக்கக்கூடிய இந்த கிராமத்துக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என் புள்ள ஸ்கூலுக்கு போனாங்க, ஆனால் இதுவரையிலும் வீடு திரும்பவில்லை அப்படின்னு. உடனே காவல்துறை விசாரிக்க கிளம்பி இருக்கிறார்கள். பல்வேறு இடங்கள் விசாரித்ததுக்கு அப்புறம் ஸ்கூலுக்கே போயிருக்கிறாங்க. ஸ்கூலில் போனதுக்கு ஸ்கூலில் பின்னாடி, ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தேடி பார்க்கும்போது அரை மயக்க நிலையில் இந்த குழந்தை இருந்ததாக காவல்துறை சொல்லப்படுகிறது. சரி, அரை மயக்க நிலையில் இருந்த அந்த குழந்தையை தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறம் மருத்துவர்கள் பார்த்திருக்கிறார்கள். மருத்துவர்கள் சொன்ன பதில்தான் தூக்கி வாரி போட்டிருக்கு, குழந்தை இறந்து 3 மணி நேரத்திற்கு மேல் ஆகிவிட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். சரி, இப்படிப்பட்ட சம்பவத்திற்கு பின்னால் யார்? காவல்துறை மீண்டும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல தான் ஒரு தகவல் வருகிறது. அந்த பள்ளியினுடைய, அந்த அரசு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய ஒரு நபர், அவருடைய பெயர் கோவிந்த் நட், 56 வயது. சரியா, 56 வயது இருக்கக்கூடிய ஒரு வயசுல ஒரு பெரியவன். இவன்தான் இந்த குழந்தையை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி கடைசியில் என்ன பண்ணியிருக்கிறான்னா, இந்த குழந்தை ரொம்ப கத்தி இருக்கு, கத்துனது கழுத்தை நெரித்து அந்த பிள்ளையை இல்லாமல் பண்ணியிருக்கிறான். இவனுடைய வாக்குமூலம் தற்போது வந்திருக்கிறது. இவன் இப்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் இதுல என்ன வேடிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிந்த நட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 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 ஆள் யார் அப்படின்னா, இவனுடைய அரசியல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவன் பாஜக கட்சியை சார்ந்தவன். RSS விஸ்வ இந்து பரிஷத்துலாம் சொல்றோம் இல்லையா, இந்த சங்கபரிவார கும்பலுடைய நிகழ்வுகளில் அடிக்கடி தன்னை இணைத்து கொண்டவன், பங்கேற்று கொண்டவன் என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது.
இதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா சௌராஷ்டிரா என்று சொல்லக்கூடிய இடம், இதே குஜராத்தில் இருக்கக்கூடிய சௌராஷ்டிரா என்று சொல்லக்கூடிய இடம், அங்கே ஒரு 21 வயது மாணவி இதே மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு பிரச்சனை சந்திச்சிருக்கிறார். அதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா இன்னொரு பள்ளியில் இருக்கக்கூடிய பள்ளி தலைமை ஆசிரியர். அதே மாதிரி நீங்க அதே குஜராத்தில் இருக்கக்கூடிய பத்தான் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒரு சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தான் ஒருத்தன். இவன் தொந்தரவு கொடுத்தவனை யாரு பாதுகாத்திருக்கா அப்படின்னா பாஜகவினுடைய அந்த மாவட்டத்தை சார்ந்த தலைவர் வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்கிறான். இது குஜராத்தில் மட்டும் இல்லைங்க, குஜராத்தை தாண்டி பாஜகவுடைய ஆட்சி நடக்கக்கூடிய உத்தராகண்ட்ல இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. வேலை கேட்டு ஒரு பெண்ணும் ஒரு தாயாரும் போயிருக்கிறாங்க. ஒரு பாஜக தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட போயிருக்கிறாங்க. போன இடத்துல என்னன்னா, நான் உனக்கு வேலை வாங்கி தரேன் அம்மா அப்படின்னு சொல்லியிருக்கிறான். நாட்களை அலைகழித்து விட்டு என்ன செஞ்சிருக்கிறான் அப்படின்னா, தாயையும் அந்த பிள்ளையையும் தன்னுடைய பாலியல் இன்பத்திற்காக பயன்படுத்தி இருக்கிறான். இது இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி. அவன் தலைமறைவாக இருக்கிறான். இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு லெட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி. இதை தொடர்பாக RSSும் ஆரிய பார்ப்பனியர்களும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். சரி, அது அவர்களுடைய நம்பிக்கை, அவங்க அதை பண்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவில் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எந்த அளவிற்கு அதிகரித்திருக்கிறது? ஒன்றும் இல்லைங்க, குஜராத்திலும் சரி மத்திய பிரதேசத்திலும் சரி 10 லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் காணவில்லை. பெண்கள் காணவில்லை. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 10 லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் காணவில்லை. இது தொடர்பாக பாஜக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது? அப்ப மோடியினுடைய ஆட்சியில பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ என்று அவர் பேசுகிறார். சரி, கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. அது மாதிரி தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பெண்கள் பாதுகாப்பு பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். சரி, ஆனால் பெண்களுடைய பிரச்சனைகளுக்காக மோடியும் மோடியினுடைய ஆட்சியும் என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்க வேண்டியது இருக்கு இல்லையா? இவ்வளவு பெரிய செய்திகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக மோடி ஏதாவது கருத்து தெரிவிக்கிறாரா? எங்கேயுமே இல்லை. ஆனால் தேர்தல் பிரச்சாரத்திற்கு போகும்போது பெண்கள் இந்த நாட்டின் கண்கள், பழைய சினிமா டயலாக் மாதிரி பேசிட்டு வர்றது. பெண்களுடைய விஷயத்தில் மோடியினுடைய ஆட்சி எவ்வளவு மோசமாக நடந்து வருகிறது என்பதற்கு இது போன்ற நிகழ்வுகள் காரணமாக இருக்கிறது. இன்னொன்னு சொல்றேன் நான், இந்த குற்றங்கள் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இந்தியாவில் நிகழ்ந்து கொண்டு வருகிறது அல்லவா? இதுக்கு பின்னாடி எல்லாம் யார் அப்படின்னு போய் நீங்க விசாரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பாஜக காரர்களாக இருக்கிறார்கள். இப்ப பாஜக காரன்னாலே உங்களுக்கு நமக்கெல்லாம் எவ்வளவு பெரிய அச்சத்தை கொடுக்கிறது. அதனாலதான் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பல வீடுகளில் எங்கள் வீட்டில் பெண்கள் இருக்கிறார்கள், RSS காரர்களுக்கு அனுமதி இல்லை என்கிற ஒரு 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 அட்டைப்படத்தோட அவங்களுடைய கேட்ல தொங்க விட்ட நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது இப்போ இல்லைங்க, நீங்க மோடி ஆட்சியுடைய துவக்க காலங்கள்ல இருந்தே காஷ்மீர்ல இதே மாதிரியான ஒரு சிறுமிக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் நடந்தது. நம்முடைய அப்பா சொன்ன வார்த்தை இன்னமும் நம்மளால மறக்கவே முடியாது. எல்லா இடத்துலையும் தேடினேன் நான், என் புள்ள எங்க இருக்கிறான்னு எல்லா இடத்துலையும் தேடினேன், ஆனால் கோயிலில் தேடலை அப்படின்னு சொன்னாங்க. கோயிலில் வைத்து என்ன நிகழ்வுங்கிறத நான் சொல்ல விரும்பலை, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக ஊர்வலம் நடத்தியவர்கள் தான் பாஜக கட்சியை சார்ந்தவர்கள். யாராவது மறுக்க முடியுமா?
வேலை கேட்டு போனா இந்த மாதிரி பண்றானுங்க. குல்தீப் செங்கார் எதற்காக இன்றைக்கு சிறையில் இருக்கிறான்? ஒரு குடும்பம் ஒட்டுமொத்தம் எல்லாரையுமே, அப்பா, புள்ள, அம்மா, சகோதரர், சகோதரிகள், அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கொலை செஞ்சிருக்கிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க வேலை கேட்டு ஒரு பெண் போய் போறா, வேலைக்கு அவனுடைய குல்தீப் செங்காருடைய என்று சொல்லக்கூடிய பிஜேபிக்காரருடைய வீட்டில் வேலைக்கு போறாங்க, வேலை செய்யறதுக்காக போறாங்க. இவனுடைய இச்சைக்கு அவர் இணங்க மறுத்தாள் என்பதற்காக அவள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த குடும்பமும் கொலை செய்யப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய போராட்டம் நடந்ததற்கு பிறகுதான் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு அவன் சிறையில் இருக்கிறான். உத்தரப்பிரதேசத்தில் கடந்த ஆட்சியில், யோகியினுடைய ஆட்சியில் என்ன நடந்தது? இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமைகள் நடந்தால் அதை வந்து பத்திரிகையாளர்களோ ஊடகங்களோ அங்கே சென்று அதை டெலிகாஸ்ட் பண்றதுக்கோ இல்லை அந்த செய்தியை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கோ சென்றால் உடனடியாக அவர்களுக்கு தடை விதிக்கப்படுகிறது. கூடுதலாக என்னன்னா, கைது செய்து இவர்கள் மீது இவங்கெல்லாம் பயங்கரவாதிகள், இவங்கெல்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு இவர்கள் மீது பொய் வழக்கு போடக்கூடிய நிகழ்வெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பாஜகவுடைய ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எந்த அளவிற்கு அதிகரித்து வருகின்றன. செய்யக்கூடியவன் பூரா பாஜக காரனா இருக்கிறான். கொஞ்ச நாள் போறான், சிறையில் இருப்பான், பெயில் வாங்கிட்டு வெளியே வந்துடுறான். அப்போ ஒட்டுமொத்தமாக இதுக்கு மோடி என்ன சொல்ல வர்றார் அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. ஏன்னா போற இடம் பூரா வடை சுடுறதான், ஆனா என்ன நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிறது வேணும் இல்லையா? நடவடிக்கை என்ன என்று மக்கள் கேட்கிறார்கள். இன்னொன்று சொல்கிறேன், உலகிலேயே அதிகமான அச்சத்தோடு வாழக்கூடிய பெண்கள் இன்றைக்கு எந்த நாட்டில் இருக்கிறார்கள் என்றால் அது இந்தியாவில் இருக்கிறார்கள். இந்தியாவை யார் ஆட்சி செய்கிறார்கள் என்றால் அது மோடி என்று சொல்லக்கூடிய RSS நபர் என்பதுதான் பதில். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.